எல்லாருக்கும் வணக்கம்மா. பிள்ளைங்களுக்கு வந்து சிக்கனு, சிக்கனோட என்னென்ன போடுறோன்னாக்கா பீட்ரூட்டு, கேரட்டு, இது எல்லாத்தையும் குக்கரில் மூணு நாலு விசில் விட்டு நல்லா மசைச்சு விட்டு கறி சிக்கனோட சேர்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு குழம்பா ரெடி பண்ணிடுவோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு புடி தான் எங்கள் பிள்ளைங்க பிடிப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இதுமாரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ரெண்டாவது இன்னும் இதோட இன்னும் உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். காய்கறி எல்லாமே சிக்கனோட சேர்த்து கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நம்ம இந்த பிள்ளைங்களுக்கு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்து கிடைக்கும். டாக்டர் சொன்னது வந்து பீட்ரூட்டை அதிகமாக சேர்க்க சொல்லியிருக்காங்க. நல்லா புது ரத்தமெல்லாம் நல்லா அது ஆரோக்கியமும் நல்லா பிள்ளைங்களுக்கெல்லாம் அதிகமாக எங்கள் வீட்டில் கேரட்டு, பீன்ஸு, கேரட்டு காய்கறி என் டைமும் ஒரு நாளைக்கு ஒன்று டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு காய் மட்டும் கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, பா அப்புறம் என்ன காலிஃப்ளவரு, காலிஃப்ளவரும் இது உங்களோட போட்டு சிக்கனோட போட்டு கொடுக்கலாம். எல்லாமே சிக்கனோட காய்கறி அது உங்களுக்கு சேர்க்குறது ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சோண்டு சாப்பாடு க போடுறப்ப கொஞ்சோண்டு தயிரும் கலந்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரும் ஒரு பாக்கெட்டு, ஒரு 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 குண்டானுக்கு ஒரு பாக்கெட்டு தயிர் கலந்துக்குவோம். ஏன்னா மழை வெயில் காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கணும். அதனால் பிள்ளைங்களுக்கு இதேமாரி இந்த ஜி வளர்க்குறவங்க என்ன மாதிரி வளர்க்குறவங்கெல்லாம் இந்த மாதிரியே ஃபுட்டு கொடுங்க, நல்லாயிருக்கும். இதில் மஞ்சள் மஞ்சத்தூள், சீரகத்தூள், கொஞ்சோண்டு கசகசா சேர்ப்போம், தேங்காய் கொஞ்சம் சேர்ப்போம். எல்லாம் அரைச்சி அவ்வளோதான். வேறு எதுவும் உரப்பு காரம் எதுவும் போட மாட்டோம். பீட்ரூட் கலரால் பீட்ரூட்டு சேர்க்கறதுனால கலர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். மஞ்சத்தூள் அதிகமாக சேர்க்க ரொம்ப சேர்க்கக்கூடாதுன்னு பரவாயில்ல, எது சேர்த்தாலும் அது உங்களுக்கு ஆரோக்கியமாக தான் நான் கொடுப்பேன்.
ஏன் இங்கே தான் இருக்க?
நாங்கள் மஞ்சத்தூளே ஒரு நான் மாதத்துக்கு எவ்வளோ தெரியுமா, மூணு கிலோ நாலு கிலோ அரைப்போம். நாலு கிலோ மஞ்சத்தூள் அரைச்சாதான் இது உங்களுக்கு சா உணவுலையும் போடுவோம், வீடு துடைக்கிறதும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வீடு துடைப்போம். அதனால் எங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் மூணு கிலோ மாதத்துக்கு ஆகும். நாலு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்க இருந்தப்போ தலைக்கால் வாங்கி கிடைக்க மாட்டேங்குது. தலை சரி வாங்கிறது வாங்கிறது பிரச்சனை இல்லை. தலைக்கால் வாங்கி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா கறியோடு சேர்ந்துரும். ஆனால் நாங்கள் அது ச கிடைக்க மாட்டேங்குது. நான் காசு கொடுத்து வாங்கிடுறேன். அதுக்கான தலைக்காலை என்ன தெரியுமா செய்வேன், அங்கே உள்ள டாக்கு எத்தனை நிற்கிது அதுங்களுக்கு போட சொல்லிட்டு வந்துட்டேன்.
போட சொல்லிடுறோம். அன்னைக்கு சொல்லிட்டு வந்துடுவோம்.
அன்னைக்கு சொல்லிட்டு வந்தேன். அந்த பாய் நல்ல மனுஷன், வாயில்லாத ஜீவன்களுக்கெல்லாம் போடுவார். அங்கே உள்ள வேஸ்டெல்லாம் அங்கே உள்ள ஜீவன்களுக்கு போட சொல்லிகிட்டே வருவேன். நான் எல்லாத்தையும் என்னட்டே கொடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் அங்கே உள்ள ஜீவன்களுக்கும் போடுங்கன்னு சொல்லிட்டு கறியை மட்டும் எனக்கு போடுங்க, நான் காசு கொடுத்து வாங்குறேன். அது உங்களுக்கு பாவம் யார் வாங்கி போடுவா, நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். எங்கள் பிள்ளைங்க நல்லா சாப்பிட்றாங்க, வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க நல்லா சாப்பிட்றாங்க. ரோட்டோரம் உள்ள பிள்ளைங்க இதான வாழ்க்கை, இதை தின்னு தானே அது உயிர் வாழுது. அதனால அந்த தலைக்கால், குடல், அந்த வேஸ்ட்டு எல்லாத்தையும் அதுங்களுக்கு போடுங்கன்னு க சிக்கன் கடையிலையும் சொல்லுவேன், மட்டன் கடையிலையும் சொல்லிட்டு வருவேன். ஆமாம், நல்லா பொடிசாக வெட்ட சொல்லிடுவேன். ஏன்னா குட்டி பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அதனால நல்லா பொடிசாக வெட்டி கொடுத்துருங்க. அது கரெக்டாக பொடிசாக வெட்டி எனக்கு கொடுத்துருவாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் நல்ல உணவு தான் போடுறோம்.